இந்த வகுப்பில் கலந்துக்கக்கூடியவங்க 90 நாட்களுக்குள்ளார ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இதை முழுக்க கற்றுக்கிட்டு வேறு லெவலில் வகுப்படுத்து பணம் சம்பாரிச்சிடுறாங்க. இல்லை அப்படின்னா இதை பயன்படுத்தி பொருளாதாரத்தில் முன்னேறி வெளியில் வந்துடுறாங்க. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பெரும்பாலானவங்க என்னை சந்தித்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயா நீங்கள் வந்து பணம் என்னும் மாயசக்தின்னு ஒரு வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தீங்க. உண்மையிலேயே அந்த வகுப்பு மிக அற்புதமாக இருந்துச்சு. அதில் நீங்கள் சொன்ன டிப்ஸ்லாம் நாங்கள் நிறைய பயன்படுத்தி பலன் அடைஞ்சிருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் அதை பற்றி பேசுகிறதும் இல்லை, அதே சமயத்தில் அந்த வகுப்பு நீங்கள் எடுக்கிறதும் இல்லை. அதனால் வந்து அதை பற்றி ஏதாவது யூடியூப்பில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மைதான், பணம் என்னும் மாயசக்திங்கிற பேரில் நான் வந்து ஒரு பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் இந்த பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கும் தகுந்தாற் போல் நம்ம வந்து மாணவர்கள் சேர்க்கை பண்ணிக்கிறோம். ஒரு சில காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒரு 50 மாணவர்களை வச்சு பண்ணுவோம், ஒரு சில காலகட்டங்களில் ஒரு 75 வச்சு பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து சூழ்நிலை. இப்போது நான் நிறைய வேறு வகுப்புகள் எடுக்கிறதுனால நான் அதை எடுக்கிறதில்ல. ஸோ இந்த ஆண்டு 2024 இந்த ஆண்டுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பணம் என்னும் மாயசக்தி வகுப்பு நம்ம திரும்பவும் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து அந்த வகுப்பில் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி முழு விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். இந்த வகுப்பில் கலந்துக்கக்கூடியவங்க 90 நாட்களுக்குள்ளார ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இதை முழுக்க கற்றுக்கிட்டு வேறு லெவலில் வகுப்படுத்து பணம் சம்பாரிச்சிடுறாங்க. இல்லை அப்படின்னா இதை பயன்படுத்தி பொருளாதாரத்தில் முன்னேறி வெளியில் வந்துடுறாங்க. இது 90 நாட்களுக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு அற்புதம். அதனால் வந்து பணம் என்னும் மாய சக்தி. ஏன்னா வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது, நான் எந்த வெற்றியுமே பெறல, நான் வந்து எவ்வளோ அலைஞ்சு பார்த்துட்டேன், காலம் பூரா இப்படி தான் கஷ்டப்படுவான்னு புலம்புனவங்க எல்லாமே கொஞ்சம் செல்வந்தராக வந்துடுறதுனால தான் பணத்துக்கு மாய சக்தின்னு ஒன்று இருக்குது. பணம் இருந்துச்சுன்னா ஒரு மாயை உருவாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேன். ஸோ பணம் என்னும் மாயசக்தி வகுப்பு மீண்டும் உங்களுக்காக துவங்கப்படுகிறது. நன்றி.